வணக்கம். குரூப் டூ கொஷின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தனி வட்டியில் A என்பவர் பதினாறாயிரம் தொகை பன்னெண்டு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டிக்கு கடன் வாங்குகிறார். தனி வட்டியில் B என்பவர் பன்னெண்டாயிரம் தொகை பதினெட்டு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டிக்கு கடன் வாங்குகிறார். எத்தனை ஆண்டுகளில் இவர்களின் கடன் தொகை சமமாகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து இதில் கொடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரம் தொகைன்ட்டாங்க, பன்னெண்டு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டின்ட்டாங்க. ஸோ அந்த ஃபார்முலா நமக்கு ஒன்று தெரியும். தனி வட்டின்னு சொல்லியிருக்கனாலே ஃபார்முலா வந்து பிஎன்ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி, பிஎன்ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட்ன்றது எஸ்ஐ கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஸோ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து மொத்த தொகை கேட்கறனால எஸ்ஐயோட பதினாறாயிரம் அப்படின்றது கூட்டிக்கணும். இந்த இதில் பத இன்னொரு இது வந்து பார்த்தோன்னா பன்னெண்டாயிரம் தானே, சாரி ஜீரோ போடல, பன்னெண்டாயிரம் தானே. இன்னொரு இதில் பன்னெண்டாயிரம் அப்படின்றத கூட்டிக்கணும். ஸோ கூட்டணும் அப்படின்னா ப பதினாறாயிரம் ப்ளஸ் பி அப்படின்றது நமக்கு தெரியும், அது பதினாறாயிரம் தான். இன்ட்டு என்னு இன்ட்டு ஆறு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படின்றது ஃபர்ஸ்ட் இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து divide by hundred is equal to பன்னெண்டாயிரம். ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா பிங்கிறவர் பன்னெண்டாயிரம் ப்ளஸ் பின்றது பன்னெண்டாயிரம் தான், என்ன இன்ட்டு பதினெட்டு பர்சன்டேஜ் இதில் கொடுத்துருக்காங்க. பதினெட்டு டிவைட் பை ஹண்ட்ரட் போடுவோம். ஸோ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா டபுள் இந்த ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். இப்போ வந்து இதுலேயும் இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். நெக்ஸ்ட் போனோம்னா பதினாறாயிரம் அப்படியே இருக்கும். இது அந்த நூற்றி அறுபது பேலன்ஸ் இருக்குமா, இன்ட்டு பன்னெண்டு என்ன இருக்குமா. ஸோ அதை மல்டிப்ளை பண்ணோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என் அப்படின்றதும் is equal to பன்னெண்டாயிரம் அப்படியே நிற்கும். இதில் வந்து நூற்றி இருபது இருக்கும். இன்ட்டு பதினெட்டு போட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது இன்ட்டு என் போட்டோம்னா ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது என் அப்படின்றது வருமா. ஸோ பதினாறாயிரம்னா அந்த பன்னெண்டாயிரத்தை ஈக்குவல் டு இங்கிட்டு வரப்போ மைனஸ்ல வருமா. Is equal to இதுக்கு ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது அது மைனஸ் ஆகி போகுமா. ஸோ ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது என் மைனஸ் ஆஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என் அப்படின்னு போடுவோமா. ஸோ வந்து இந்த பதினாறாயிரத்துல பன்னெண்டாயிரத்தை மைனஸ் பண்ணோம்னா நாலாயிரம், ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது எண்ணில் மைனஸ் ஆஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது என் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பது என், இரநூத்தி நாற்பது நானூறையும் கேன்சல் பண்ணோம்னா ஐம்பது இங்கிட்டு மூணு அப்படின்றது வரும். So n is equal to ஐம்பது டிவைட் பை மூணு அடிச்சு போட்டோம்னா என் is equal to பதினாறு ரெண்டு பை மூணு அப்படின்றது ஆன்சர் கிடைக்கும். ஆப்ஷன்ல இருக்கானா இருக்கு, ஆப்ஷன் சியா இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர், பதினாறு ரெண்டு பை மூணுன்றது.